ஹாய் அண்ணா, இனிய இரவு வணக்கம். Like 10. ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? நேற்று நீங்கள் ட்ரெயினில் போகும்போதே போட்டிருந்த சாங்லாம் பார்த்தேன். ஆனால் கமெண்ட் போட முடியல. அப்போ மெசேஜ் பாக்ஸே ஓப்பன் ஆகலை. அதாவது எனக்கு ஓப்பன் ஆகுது, உங்களோட ஷார்ட்ஸில் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. பார்த்தேன், ரயில்வே ஸ்டேஷனில் நின்று ஒரு சாங் போட்டிருந்தீங்க. அவங்களாம் யார்? உங்கள் ஃப்ரெண்டா, பக்கத்து வீட்டுக்காரங்களா? சாப்பிட்டேன். கம்பு தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி. சூப்பராக இருந்தது உங்களுக்கு அந்த சாரி. கூட்டம் இருக்குதா ஓம் சக்தி கோயிலில்? காலையில் எந்திரிச்சவொடனே ஃபஸ்ட்டு வீடியோ அந்த வீடியோ தான் வந்துச்சு. மேல்மருவத்தூர் அந்த அவரோட இது எல்லாத்தையும் காமிச்சு போட்டிருந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸா? இப்போ என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் மாலை போடலையா? சும்மா போனீங்களா? ஆமாம், கும்பல் தான், கும்பல் தான். இட்லி, பால், பிஸ்கட். அங்கே சாப்பிட்டீங்களா கோயிலில்? வளையல் கடையெல்லாம் காமிச்சு வளையல்லாம் வாங்கியிருக்கீங்க என்ன? நான் 5 வருஷம் போட்டிருக்கேன். இந்த கொரோனாவுக்கு அப்புறம் தான் போடலை.
ஏன் சாப்பிடல? ஏன் கூட்டமாக இருந்தா? கூட்டமாக இருந்தாலும் டோக்கன் கொடுத்துருப்பாங்களே. இருமுடி கட்டினவங்களுக்கு மட்டும்தான் டோக்கனா? அப்படியெல்லாம் இல்லை, நான் போகவே இல்லை சாப்பாட்டிற்கு. நான் கடையில் சாப்பிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோவிலில் சாப்பிட்டாங்க. ஏன் அவங்கெல்லாம், நீங்கள் மட்டும் ஏன் கடையில் சாப்பிட்டீங்க? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோவிலில் சாப்பிட்டாங்களா? அப்புறம் சிங்கிளாக நீங்கள் மட்டும்தான் உட்காந்துருந்தீங்க போகும்போது. அது எதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஃபோட்டோ வச்சு அப்படி போட்டிருந்தீங்க? இதயமே நின்று விட்டதா? சரி, நான் ரொம்ப டயர்டாக இருக்கிறேன். பாய், நாளை வருகிறேன். சாரி அண்ணா. எதுக்கு சாரி? போயிட்டு வாங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. மிக்க மகிழ்ச்சி லைவுக்கு வந்ததற்கு. அப்படியெல்லாம் இல்லை, குளிருது என்று அவர்கள் வீடியோவிற்கு வரவில்லை. காலையில் தான் வந்தாங்க. அப்படியா? சூப்பர். அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏதடி, அடி முத்தாலம்ம சித்து. பாய் அண்ணா, பாய் அக்கா, பாய் பாய் அக்கா, பாய். தூங்குங்க. இங்கேயும் செம குளிர்.
அண்ணா இரவு வணக்கம். வாருங்கள் அன்பு புன்னகை அரசி அவர்களே, வருக வருக. உங்கள் வீடியோ பார்த்தேன், கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகலை. நிறைய பேர்த்துக்கு வரல, எனக்கு மட்டும்தான் அப்படி காமிக்குதான்னு தெரில. உங்களுக்கு இந்த முதல்ல கமெண்ட் போட்டிருக்காங்களா அந்த அக்காவுக்கு, பிரியாவுக்கு, கொளஞ்சி மணி அவர்கள் அவங்களுக்கும். மணி நீங்கள் நேற்று கேட்டீங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்டேன் மணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். கம்பு தோசை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க ஜெயஸ்ரீ சிஸ்டர்? மணி என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் குரல் சூப்பர் அண்ணா. உண்மையாவா? என்ன மணி தின்சு தின்சாக சொல்கிறீங்க மணி? ஓகே அண்ணா, குட் நைட், பாய். என்ன சிஸ்டர் தூங்கியாச்சா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? மணி என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் பிறந்ததே மும்பை தானா? தோசை மீன் குழம்பு அண்ணா. வாங்க ராசாத்தி மேடம், எப்படி இருக்கீங்க? ஹாய், வணக்கம் முத்து. சாப்பிட்டாச்சா முத்து? சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கேப்டன் படை அவார்டுன்னு உங்களுக்கு தெரியாதா போகிறதுக்கு முன்னால்? இல்லை, நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மை தான் சொன்னேன். என்னது? இல்லை, நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மை. Okay okay okay. இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, இருந்தாலும் நீங்கள் சொன்னது மகிழ்ச்சி, சந்தோஷம். தூக்கம் வருது அண்ணா. தூங்குங்க தூங்குங்க தூங்குங்க. புன்னகை அரசி, சிரிச்சுக்கிட்டே தூங்குங்க. ராசாத்தி என்ன சாப்பிட்டீங்க?
நீங்கள் பிறந்ததே மும்பை தானா மணி? லைக்கு போட்டாச்சு முத்து. ஓகே ராசாத்தி ராசாத்தி. இப்போ என்ன யூடியூப் பிரபலம்லாம் பார்த்தீங்களா? பார்க்கலையா? வரலையா? இட்லி இட்லி சாப்பிட்டீங்களா? சூப்பர். குளிருதாங்க இங்கே, சரியான பனியாக இருக்குது. திருப்பூரில் சொல்லவா வேணும், நல்ல குளிராக தான் இருக்கும் இல்லையா? மணி, நீங்கள் போட்டிருந்த வீடியோவில் ஒரு கடலை சர்ச்செல்லாம் காமிச்சிட்டு இருந்தீங்களே, நீங்கள் இருக்கிறது பக்கமாக தூரமாக அது? இட்லி முத்து என்னது முத்து? இல்லை, யூடியூப் பிரபலமானவர்கள்லாம் பார்த்தீங்களான்னு கேட்டேன். என்னது என்னன்னு தெரியலையே, சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, போனீங்கல்ல அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு, அதான் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்தாங்களான்னு கேட்டேன். குளிருதான்னு கேட்டேன். பனி குளிர் இருக்குதா திருப்பூரில் அதிகம்னு. எல்லாரும் வந்தாங்க முத்து, எல்லாரும் வந்தாங்க. நீங்கள் தான் வரல. நீங்கள் அப்படியே கூப்பிட்டு போனீங்களாக்கும் சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்லலை. எல்லோரும் கூடயும் ஃபோட்டோ எடுத்தீங்களா? அன்னைக்கு போட்டிருந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். அது என்ன அவார்டு வாங்கும்போது எடுக்காமல் கொடுத்ததுக்கப்புறம் கையை நீட்டின மாதிரி இங்கே எடுத்திருக்கீங்க?
அதிக குளிர். அம்மா அங்கேயும் தான் குளிருது. ஃபேன் அமர்த்தினோம்னா கொசு கடிக்குது. மழைக்கால மேகம் ஒன்று ஒரு ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே இன்று ஜீவன் வாடியது. என்ன ஆச்சு தெரியலையே. வெறும் 45 84 பேர் பார்த்தாங்க. என்ன ஆச்சு தெரியலை. லைவ் சுற்றுது நண்பா. யார் லைவ்? ஓன் லைவ் அம்மா முத்து சகோ மாவட்ட செயலாளரா? எங்கே பதில் சொல்லிட்டு மொத்தம் நீ ஒன்றுமே சொல்லலை, நீங்களும் ஒன்றும் சொல்லலை. லைவ் சுற்றுதா? கேட்குதா? கேட்குதா? நெட்டு ஸ்லோவாயிடுச்சு. என்னவென்று சொல்வதம்மா? என்ன அது 23 பேர் பார்க்குறாங்க. லைவ் சுத்துது நண்பா, சுத்துதா? இப்போ சுத்துதா? நெட்டு ஸ்லோவாக இருந்தது. Hi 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 hi. அன்பு உறவுகளே, அனைவரும் சாப்பிட்டீர்களா?
கொசுவே கொசுவே கடிக்காதே. கண்மணி நில்லு, காரணம் சொல், காதல் கிளியே கோபமா? மறுத்துவிட நினைத்தாய்.
ஹாய், இரவு வணக்கம். பாய், மீண்டும் சந்திக்கலாம்.